Allahuakbar, allahuakbar.
Assalamu Alaikkum warahmathullaahi taala wabarakaathuhu. பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் மன்னிக்கப்பட வேண்டுமா? வாருங்கள், நாம் இங்கு ஒரு ஹதீஸை காணலாம். சிறிய அமல் மிகப்பெரிய நன்மை. இந்த ஹதீஸ் நூல் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எவர் ஒருவர் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, allahuakbar முப்பத்தி மூன்று முறை, இவை தொண்ணூற்றி ஒன்பது ஆகின்றன. நூறை பூர்த்தியாக்க லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் இவற்றை ஓதுவாரோ அவர் பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.